ம். இங்கெல்லாம் கட்டிலே நனைஞ்சு போச்சு. டம்ளரா? எனக்கு காலை அப்படியே இழுத்து இழுத்து புடிச்சிக்கிது. இப்படியே வச்சு. அம்மா. ம். அப்படித்தானே அந்த அண்ணன் சொல்லுச்சு. இப்ப சொல்லுது அந்த அண்ணன். அந்த அண்ணன் அப்படித்தானே சொல்லுச்சு. ஜானகி புருஷன். சொல்லணும்னா ஏழுக்கு வரும்போதுதான் தெரியும். இது அப்படியே படுக்க படுக்கையே பிடிச்சிக்குது. ம். ம். இப்போ அது ஒடிச்சு ஒடிச்சா அதிகமா வலிக்குது.
இல்ல, அந்த ரெண்டு பேரும் என்ன பிரச்சனை? வேற வந்து பணம் கொடுக்காது.
என்ன பண்றது? அந்த பேட்டரி இப்படி நெட்டு வையி, நெட்டு வையி.
ஏன்?
வெளிச்சமே இல்ல. உங்க ஊர்ல மட்டும் கரண்ட் வராது. இங்கெல்லாம் போச்சு கட்டிலு. எப்படித்தான் அப்படி? எனக்கு குளிருது, எனக்கு குளிருது. கரண்ட் இல்லை. ஆ? மறுபடியுமா?
இந்த மாசத்துக்கு கோழியெல்லாம் எழுந்துட்டு தான் படுத்துக்குது.
கோழிக்கு அதுக்கு தான் ரெக்கை, அதுக்கு தான் ரெக்கை.
என்ன பிரச்சனை?
இல்ல, அதுக்கு அந்த உணர்ச்சியே இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆ? எங்க இருக்குது ஆப்பிளா?
ரெண்டு மூணு மாசம் ஆகுது, அடிக்கடி ஆயிடுச்சு, புள்ள வைக்கிறது.
அதெல்லாம் ஏதாவது மருந்து வைக்கணும். யார் லைக் போட்டீங்கப்பா? ஆ?
எங்க?
நான் அங்கேயே தான் வச்சேன், சோபா மேலேயே அங்கேயே.
இங்க?
உன் பெட்டு மேல, டேபிள் மேல போய் பாரு. ஆ. அப்புறம் அவ்வளவுதான்.
ஏன் வந்தான்?
நீ தானே இருந்த, அப்புறம் என்ன? என்ன லைக் மட்டும்தான் வருது, கமாண்ட் ஏன் போட? கமாண்ட் பாக்ஸ் ஆஃப்ல இருக்குதா? என்ன பிரச்சனை? ம். என்னடா அது?
வாசம் போட்டு தாலி போட்டு
ம். ம். வந்து என்ன கமாண்ட் வர மாட்டேங்குது? யாராவது சொல்லுங்களேன். என்னது வம்பா இருக்கு? என்ன ப்ராப்ளம்? டே காண்டு, கமாண்ட் இல்லைன்னா சொல்றா. கரண்ட் இல்ல. ம். ஏன் இப்போ பேட்டரி வச்சு பண்ணிட்டு? ஏன் கமாண்ட் வர மாட்டேங்குதா? இன்ன வரைக்கும் போட வேண்டியதானடா முத்துக்குமாரு. ஐயோ, என்னடா ஆச்சு?
காசு கொடுத்தானுங்க முதலாளி.
என்ன?
மருமகன் வாடா மருமகனே. டேய் முத்துக்குமார், நீ நானும் ஒன்னா படிச்சல, மருமகன் எடுத்துட்டேன். நீ இன்னும் மருமகனே எடுக்கல போடா. உன்னத்தான் வாடா மருமகனே, வாடா செல்லக்குட்டி வாடா. என்னடா ஆச்சு முத்துக்குமாரு, என்ன ஆச்சுன்னு சொல்லுடா தான். ஓகே ஆச்சு தானே இல்ல என்ன? ஏ ஒர்க்கு முடிஞ்சுதாடா மருமகனே? ஏன் இன்ன வரைக்கும் கமாண்ட் போடல எருமீங்களே? என்னது அவங்க? ஐயையோ என்னடா இது? சரி விடு, நாளைக்கு கண்டிப்பா நான் எளம்புலி போறேன். நான் நாளைக்கு போறேன் என்ன, நாளைக்கு ஒரு 11:30 மணிக்கு போறேன். முடிஞ்சிருச்சா? அப்ப மேல வந்து பேசி தொலையேன்டா என் மருமகனே. மருமகனே மருமகனே உன் வலது காலை எடுத்து வை.
இந்த காசு
எல்லாம் வர்றானுக்குது. வீட்லயா? மலரத்த மாமா எங்க? உன்னை கொன்று வேண்டா டேய், கொன்னுப்புடுவேன். ஏன் என்ன அல்வா வாங்கி வச்சுக்கிறியாடா? ஏன்டா? அட குமாரு, டே பீஸ் போட்டு குடுறா நாளைக்கு. இந்த மயில் வந்தா போடவே முடியல, அப்புறம் போயிட்டான்டா. வாங்கிட்டு வந்து போட்டு விடுறேண்ணா. மோட்டர்ல 2 பீஸ் போயிடுச்சு, பீஸ் கேரியர்ல. டேய் காலையில வந்து போட்டு விட்டு போட, தண்ணியே இல்லடா. இப்ப பாரு கரண்ட் வர போயிடுச்சு. அவன் அதுல காதுல வாங்கி அவன் டைப் அடிச்சு சொல்லணுமில்ல.
நாளைக்கு வேலை
தெரியல. ஓகே அக்கா. என்னது பஸ்ல ஏற போறேன். பஸ்ல ஏற போறியாடா? ப்ளூடூத் தானே வச்சிருக்க? இப்ப மேல வந்து பேசு ஒழுங்கா. இல்ல உன்னை இப்ப பிளாக் பண்ணிடுவேன் நான். இப்போ உன்னை பிளாக் போடுறேன். எனக்கு பஸ்ல கூட்டம் இருக்குமா? எவ்வளவு நேரம் டிராவல் பண்ணுவ? எவ்வளவு நேரம்டா?
பார்த்து பஸ்ஸில் பொண்ணை பார்த்துட்டு படிக்கட்டுல ஏறி விழுந்துடாத, கொன்றுவேன். ஏதோ லைவ்ல ஒரு மருமகன் தான் இருக்கிற, இன்னொருத்தனுக்கு காணோம். உன் கூட வந்தான்ல, பேர் என்னமோ தானடா, விக்கி, அவனை காணோம். 30 நிமிஷம் ஆகுமா? சரி, நீ ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு வா, வந்து பேசிட்டு போ. அப்பனா கரெக்டா 10 மணிக்கு வருவ, சரியா? இல்லைன்னா உன் நம்பர் பிளாக் பண்ணப்படும். ஹாய் டாலர் ப்ரோ, வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? லைக் டன்னா. அப்புறம் அடுத்தது நான் அடுத்தது ஓடுகிறேன் ஓடுகிறேன். ஒரே சளி பிடிச்சிக்கிச்சு வேற, தொண்டையெல்லாம் கட்டிடுச்சு. பஸ்ல டேய் பஸ்ல உக்காந்துட்டு போடா. சாப்பிட்டேன். நெக்ஸ்ட் கமாண்ட் என்ன போடுறாரு பாப்போம். கவிஸ் அபிஷியல் வா, செல்லக்குட்டி பேபி வா. சாப்பிட்டியாப்பா? பையன் என்ன பண்றான்? ஹாய் மலரக்கா, எப்ப லைவ் போடுவீங்க நைட்டு? நான் உள்ள போறேன் வா, கட்டிலுக்கு வா நீ. நான் உள்ள போறேங்க, வந்து போடு. நீ தானே அறிவை உள்ள வேவுதுன்ன, எனக்கு குளிருது. சரி அத செய். லைக் பண்ணிட்டேன் மலரக்கா. Thank you baby, thank you.
Transform போயிடுச்சு.
Transfer இனிமே கரண்ட் வராது. கரண்ட் இல்லை எங்க ஊர்ல. இப்போ இந்த இந்த வாங்கிக்கோங்க நீ. நானா என்னது அரை மணி நேரம். டேய் ஏன்டா மானத்தாங்கிற மருமகனாடா நீ? டேய் எரும மாட்டு பையிலே. ம் அப்புறம் மருமகன்னு சொல்ற, அப்புறம் பேராண்டின்னு வருவேன். உனக்கு எது வசதி? தம்பியும் நானும் தான் லைவ் பார்த்துட்டு இருக்கோம். என்ன பண்றீங்க? சமத்தா கொடுக்கணும் அம்மா கூட, சரியா? சமத்தா சாப்பிடணும். என்ன என்ன உங்க மம்மி பேரு கவிஷா இல்ல உன் பேரா? செல்லக்குட்டி பேரா? Thank you செல்லக்குட்டி கவிஷ். ஏன்டா கமாடா போட சொன்னா பொன்னுசாமி லெவலுக்கு போட்டு வச்சுக்கிற எரும மாடு. இங்கேயும் கரண்ட் இல்லை மலரக்கா. ஐயோ இங்கேயும் இல்லை பேபி. எப்பயிலேருந்து? இங்க 6:30லேருந்தே இல்லை. நான் பவர் பேக்லேயே தான் எனக்கு கொஞ்சோண்டு தான் போட்டு வச்சிருக்கேன்.
அது என்னப்பா உடச்சிருச்சியா நீ?
இல்லை, சும்மா கீழே புடிக்கிட்டு உள்ளதுன்னு இப்படி இது பண்ணி வச்சுக்கிறேன், ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுக்கிறேன்.
எங்க கீழே குடும்பத்துக்கு
ஒரு தாட்டி விழுந்துரும் எடுக்கும் போது. வாங்கப்பா கரண்ட சீக்கிரம் வாங்கப்பா. கரண்ட் கொடுத்தீங்கன்னா நாங்கள் லைக் நிறைய போகிறோம். தம்பி பேர் தான் கவிஷ், என் பெயர் வேணி. Okay okay sis. Kavish செல்லக்குட்டி என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? சேட்டை பண்ணக்கூடாது, சமத்தா படிக்கணும், சமத்தா சாப்பிடணும், சமத்தா தூங்கணும், சரியா? கவிஷ் காது கேக்குது தானே நான் பேசுறது? நீங்க இப்பதான் போச்சு போய் இப்பதான் போச்சு போய் ஒரு அரை மணி நேரம் இருக்கும். சேம் டு கவிஷ், இங்கேயும் இருக்கும், ஒரு மணி நேரம் இருக்கும். குளிருது வெளியே. ஓ. ம். என்ன சாப்பாடு வேணி? கவி செல்லக்குட்டிக்கு என்ன சாப்பிட்டீங்க? எங்கடா ஓடிட்டியடா மருமகனே, இல்ல டவர் கிடைக்கலையாடா? சாப்பிட்டீங்களா மலர்க்கா? என்ன சாப்பாடு? கவி வேணி பாப்பா, நான் வந்து பருப்பு உருளைக்கிழங்கு கொத்தரங்காயெல்லாம் போட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணேன். ஏ குழம்பு நல்லா இருந்துச்சாம்மா? முட்டை வறுத்தேன். நான் சாப்பிடுவேன்.
இந்த பூரி மாவுக்கு சேர்ந்து போடுறதுங்களா?
எனக்கெல்லாம் அதெல்லாம் எனக்கு வர்றது ஒன்லி சாப்பாடு.
ஏன்டா இதான் நீ என் லைவுக்கு ஒரு லட்சணமாடா மருமகனே, எரும மாட்டு பயலே. உன்னை நான் செல்லக்குட்டின்னு சொல்றேன்ல, ரிஜெக்ட் பண்றேன்டா டேய். இங்க பாத்தியா? பண்ணி. எங்களுக்கு கரண்ட் வந்துருச்சு மலரக்கா. ஐ, அப்ப எனக்கு வந்துருமா? சாப்பாடு பருப்பு சாம்பார், காலிஃப்ளவர் 65ஆ? ஆஹா, சூப்பர். வாங்க அகிலா பிரபா, வாங்க. Thank you. எங்க என் தம்பி கார்த்தி அந்த அளவுல சுத்திட்டு இருக்கான்? Karthi like done. Thank you Akila Prabha. வாங்க. உங்களோட லைவ் தான் போடுங்களா போட மாட்டீங்களா? என்னுடைய ஷார்ட்ஸ்ல பேர் கமெண்ட் போடுங்க, எத்தனை மணிக்குன்னு சொல்லுங்க. கொடி அக்கா ஹாய். அகிலா பிரபா, என்னுடைய ஷார்ட்ஸ்ல போய் கமெண்ட் போடுங்க, எத்தனை மணிக்கு லைவ் போடுவீங்கன்னு சொல்லுங்க. நானும் போட்டிருக்கேனே, நான் வந்தனே, இப்ப பார்த்தேன். நானும் வந்தேன் பாத்தியா? நான் போடுறத நீங்க இன்னும் நோட் பண்ணாம இருக்கீங்க பாத்தீங்களா? போட்டிருக்கேன் தானே? நான் நிறைய பேத்துக்கு போடுறேன்.
இங்கதான்
ம்.
கவிதை இங்கதான்.
ஆமா. வேணி சிஸ்டர், என்ன ஊரு?
இல்ல. தேங்காய் தேங்காய் அதே உழுவுது ஒவ்வொரு அவத்துல 8 காய் இருந்துச்சு, எங்க காணோம்? அதான் காணோம். போச்சா? அதுவும் போச்சா?
ஃபர்ஸ்ட் பல்ப் எடுக்கணும்.
ம்.
ஃபர்ஸ்ட் பல்ப் எடுக்கணும்.
எண்ணிப்ட்டியா? ஏன் நீங்க படுத்தா என்னத்தான் உனக்கு பூனையா? மேலேயே படுத்தீங்கன்னா நான் எவ்வளவு நேரம் தான் ஏகனோ காலா. ம்.
வாடா.
ஆ, வெள்ளையன். இல்ல, ஆமா நனையந்தே இருக்கும். அப்புறம் நனைஞ்சிருக்காது. சட்டிலே நனைஞ்சு போச்சுங்கிறேன். ம்.
ம். கோழிக்கு.
கோழிக்கு என்ன பையில வச்சுட்டு இருந்த உடச்சு போயிடவா?
சரி, அதை அப்படியே கொண்டாந்து வைக்க முடியும்? ஆ, கோழிக்கு போட்டு வச்சிருக்கணும்.